தற்பொழுதிருக்கும் சூழலில் இந்திய திருநாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க ஒரு பரிந்துரை கவிதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நாம் முன்வர வேண்டும் நம் தாய் திருநாடு முன்னேற்றத்திற்கு. நாம் முன்வர வேண்டும் நம் தாய் திருநாடு முன்னேற்றத்திற்கு. நம் நாட்டு கலாச்சார குவியலில் கொரோனா குலுக்கி எடுத்த குலுக்குச் சீட்டுகள் இரண்டே இரண்டு. நம் நாட்டு கலாச்சார குவியலில் கொரோனா குலுக்கி எடுத்த குலுக்குச் சீட்டுகள் இரண்டே இரண்டு. சாதி மத பேதத்தை எல்லாம் இரண்டே சாயத்தில் பூசி எடுத்த சீட்டுகள் அது. சாதி மத பேதத்தை எல்லாம் இரண்டே சாயத்தில் பூசி எடுத்த சீட்டுகள் அது. இருப்பவர்கள் இல்லாதவர்கள் என்பதே அந்த இரண்டு சீட்டுகள். யாரை எதிர்பார்த்து நிற்பது? நாம் யாரை எதிர்பார்த்து நிற்பது? தன்னார்வலர்கள் முதல் அரசாங்கம் வரை தங்களால் முடிந்தவற்றை செய்கின்றனர். இதுவரை யாரும் செய்யாத ஒன்றை நாம் செய்வோமா? இதுவரை யாரும் செய்யாத ஒன்றை நாம் செய்வோமா? மக்கள் திட்டம் ஒன்றை வரைவோமா? இருப்பவர் இல்லாதவர் என எல்லோரும் ஒரு நேர்கோட்டில் நிற்போமா? இருப்பவர் இல்லாதவர் என எல்லோரும் ஒரு நேர்கோட்டில் நிற்போமா? நம்மிடம் இருக்கும் இருப்புகளை இல்லாதோருக்கு பகிர்ந்து கொடுப்போம். நம்மிடம் இருக்கும் இருப்புகளை இல்லாதோருக்கு பகிர்ந்து கொடுப்போம். பதிலுக்கு அவர்கள் நிம்மதி நிம்மதி பெருமூச்சை புன்னகையாய் கொடுப்பார்கள். சிறு புன்னகை மட்டும் போதுமா? இல்லை, இதுதான் திட்டம். அரசாங்கம் இதில் என்ன செய்யலாம்? மனமுவந்து கொடுப்பவர்களை பட்டியல் எடுக்கலாம். கொரோனா தாண்டவம் முடிந்த பிறகு மனமுவந்து கொடுத்தவருக்கு உதவியதற்கு சில சலுகைகளை அளிக்கலாம். இது சாத்தியமா என்று கேள்வி எழுப்புவோரிடம் சில கேள்விகள். இது சாத்தியமா என்று கேள்வி எழுப்புவோரிடம் சில கேள்விகள். நாம் சிறப்பு பொருளாதார மண்டலங்களுக்கும் முதலீடு செய்யும் தனிப்பெரும் நிறுவனங்களுக்கும் உதவிக்கரம் நீட்டும் உலகளாவிய பொது நிறுவனங்களுக்கும் பொருளாதார முன்னேற்றம் என்ற பெயரில் சலுகைகள் தரவில்லையா? பொருளாதாரம் எதற்கு? மக்கள் முன்னேற்றத்திற்கு. பொருளாதாரம் எதற்கு? மக்கள் முன்னேற்றத்திற்கு. மக்களை முன்னேற்றியவருக்கு நாம் ஏன் சலுகைகள் தரக்கூடாது? மக்களை முன்னேற்றியவருக்கு நாம் ஏன் சலுகைகள் தரக்கூடாது? இதுதான் என் கவிதை தீட்டி பரிந்துரைக்கும் பொருளாதார முன்னேற்ற மக்கள் வாழ்வாதார மக்கள் திட்டம். இதுதான் என் கவிதை தீட்டி பரிந்துரைக்கும் பொருளாதார முன்னேற்ற மக்கள் வாழ்வாதார மக்களின் திட்டம். இதன் பெயர் மக்களின் திட்டம். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதே போல் நிறைய கவிதைகள் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா Kakakavithaigal யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.